அமோகமாக சூப்பர் ஸ்டார் போய் ஹைதராபாத்தில் இறங்கியாச்சு. அங்கே மோகன் பாபு அவர்கள் நடிகர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் சூப்பர் ஸ்டாரை வரவேற்றிருக்காரு. இப்போ ரெண்டு வீடியோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காலையில் சென்னை ஏர்போர்ட்லேருந்து சூப்பர் ஸ்டார் வந்து விமானம் ஏறுவதற்கு முன்னாடி, ஹைதராபாத் ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ. அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வாங்க.
नमस्कार।
பார்த்துருப்பீங்க. இதற்கு பிறகு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹைதராபாத்தில் போய் சூப்பர் ஸ்டார் இறங்கினதற்கு பிறகு மோகன் பாபு அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய இனிய நண்பர், அவர் வந்து ரஜினிகாந்த் அவர்களை வரவேற்று அழகாக அப்படியே காரில் போய் அதுக்கப்புறம் மெயினான அவங்களுடைய காரில் போய் ஏறக்கூடிய அந்த காட்சி, ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த காரில் வந்து ஃபஸ்ட்டு போகிறாங்க ரெண்டு பேரும். பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மிகச்சிறந்த நண்பர்கள். ரொம்ப ஆண்டு காலமாக, 40-45 ஆண்டு காலமாக ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. நிறையா படங்களில் சேர்ந்தும் நடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டாருடைய பெத்தா ராயுடு, அதாவது தெலுங்கில் மோகன் பாபு அவர்கள் நடித்த படம், அதில் வந்து சரத்பாபு, அதாவது சரத்குமார் அவர்களுடைய கேரக்டரை மோகன் பாபு அவர்களும், விஜயகுமார் அவர்களுடைய கேரக்டரை சூப்பர் ஸ்டார் அவர்களும் பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில். அப்போவே ரொம்ப அற்புதமாக மிகப்பெரிய ஒரு ஹிட் அது பெத்தா ராயுடு தெலுங்கில். அதேமாதிரி ரொம்ப வருஷ கால நட்பு சினிமாவை தாண்டி ரெண்டு பேருக்கும். இப்போவும் வந்து ஒருத்தருக்கு ஒன்றா போய் முதல் ஆளாக நிற்கக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேரும் நண்பர்கள். அதனால தான் ஹைதராபாத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் வர்றாரு தன்னுடைய நண்பர் அப்படின்னோடனே உடனே போய் வரவேற்றுட்டார் மோகன் பாபு அவர்கள். இப்போ நாளைய தினத்திலிருந்து ஹைதராபாத்தில் ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்குது. ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் நம்ம கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு ஆரம்பிக்குது. அதுமாதிரி சத்யராஜ் அவர்கள், நடிகை சோபனா அவர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த ஷெடியூலில் வந்து கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற நியூஸும் இப்போ வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதேமாதிரி சென்னையில் ஆதித்யா ஃபிலிம் சிட்டிலையும் வந்து செட் போட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்து சென்னையிலையும் ஷூட்டிங் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நடுவில் இப்போ வேட்டையன் திரைப்படத்துக்கான டப்பிங் ஒர்க் இந்த வாரத்தில் நடக்க போகுது. அதுலேயும் சூப்பர் ஸ்டார் வந்து சைமல்டேனியஸாக வந்து கலந்துக்க போகிறாரு. அது மாதிரி வேட்டையனில் இன்னும் 18 டேஸ் ஷூட்டிங் வந்து பெண்டிங் இருக்குது. யாருக்குன்னா சூப்பர் ஸ்டாருக்கு கிடையாது. சூப்பர் ஸ்டாருடைய போர்ஷன்ஸ்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. மற்ற நடிகர்கள் சம்மந்தப்பட்ட காட்சிகளில் இன்னும் ஒரு 18 டேஸ் இருக்குது. அதோட வேட்டையனுடைய ஃபுல் ஷூட்டிங்கும் வந்து நிறைவடையுது. இதெல்லாம் தான் ரெண்டு படங்களுடைய அப்டேட்ஸு. இப்போ நாளையிலேருந்து கூலி ஷூட்டிங் வந்து தரமாக துவங்குது. நமக்கு வந்து இனிமேல் ஒரு ட்ரீட்டு தான் பயங்கரமாக. இப்போ நாளைக்கு வந்து சத்யராஜ் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் வெளிவந்துடும். சோபனா அவர்கள் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸும் வெளிவந்துடும். அதனால் நம்ம எல்லா வீடியோஸ்லையும் நம்ம அடுத்தடுத்து அப்டேட்ஸ் மழையாக கொடுத்து உங்கள் எல்லாரையும் பயங்கர மகிழ்ச்சிப்படுத்த போகிறோம். படம் வர்ற வரைக்கும், வேட்டையன் கூலி ரெண்டு படம் வர்ற வரைக்கும் இனிமேல் நம்ம சேனலில் வீடியோ மழை தான், அப்டேட் மழை தான். தொடர்ந்து என்ஜாய் பண்ண போகிறோம், செலிப்ரேட் பண்ண போகிறோம். எத்தனை பேர் ரெடி செலிப்ரேஷனுக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க? அது மாதிரி இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்து, மோகன் பாபு அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை வரவேற்றிருக்கிறது, அது மாதிரி எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்தித்துக் கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.